அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் பார்த்தோம். பொது தமிழ் அப்படிங்கிறது மொத்தம் 7 யூனிட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் நம்ம முதலாவதாக 7வது யூனிட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 7வது யூனிட் அப்படிங்கிறது இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறது தலைப்பில் இருக்குது. இதில் மொத்தம் 15 வினாக்கள் இருக்குது. இதில் முதல் பகுதியாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதி தான் அறநூல்கள் தொடர்பான செய்திகள். இந்த அறநூல்கள் தொடர்பான செய்தியில் நாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40 வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருப்பது சிறுபஞ்ச மூலம் தொடர்பான செய்திகளை காணலாம். சிறுபஞ்ச மூலம் பிரித்து எழுதணும் அப்படின்னா சிறுமை கூட்டல் பஞ்சம் கூட்டல் மூலம் அப்படின்னு பிரித்து எழுதலாம். இங்கே பஞ்சம் அப்படின்னா 5 அப்படிங்கிறது பொருள்படும். ஹிந்தியில் நம்ம சொல்கிறோம் பாஞ்ச் அப்படிங்கிறது, அதுதான் பஞ்சம் அப்படின்னு மாதிரி இருக்கும். பஞ்சம் அப்படிங்கிறது இரு பொருள் கூட தரக்கூடியது. பஞ்சம் அப்படிங்கிறது ஐந்தையும் குறிக்கும், பஞ்சம் அப்படிங்கிறது பட்டினியை பஞ்சத்தையும் குறிக்கும். அப்போ மூலம் அப்படின்னா வேர்களை குறிக்கக்கூடியது. அப்போது சிறுமை பஞ்சம் மூலம் அப்படிங்கிறது தான் 5 சிறிய வேர்கள் என்று பொருள்படும். அந்த 5 சிறிய வேர்கள் என்னென்ன அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி அப்படிங்கிறது தான் அந்த 5 வகையான சிறிய வேர்கள் அப்படிங்கிறது. பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வாழ்த்து கடவுள் வாழ்த்து வந்து ஒரு பாட்டு இருக்குது, பாயிரங்கள் 2 இருக்குது, செய்யுள் வந்து 102 இருக்குது, வெண்பாக்கள் 97 அப்படின்னு சொல்கிறாங்க. 4 அடிகளால் ஆனது. ஒவ்வொரு பாடலும் சமமாக 4 அடிகளை கொண்டிருக்கும். ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. இது பா வகை பார்த்தோம் அப்படின்னா வெண்பா. மருந்தால் பெயர் பெற்ற மற்றொரு நூல் தான் இந்த சிறுபஞ்சம் மூலம் அப்படிங்கிறது. ஏற்கனவே மருந்தாலான பெயர் இன்னொரு நூல் பார்த்துருப்போம். அது என்ன நூல் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இப்போ இந்த நூலும் வந்து மருந்தால் பெயர் பெற்ற மற்றொரு நூல் சிறுபஞ்ச மூலம். இப்பாடல்களில் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுறதா சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு பாடலில் 3, 6 கருத்துக்களை கொண்ட அறநூல்கள் 18 கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளன. ஒரு பாடலில் வந்து 3 இருக்கும், 6 கருத்துக்கள், 3 முதல் 6 கருத்துக்கள் வரை இருக்கிறதா சொல்கிறாங்க. இது இப்போ சிறுபஞ்ச மூலம் பார்த்துருந்தோம். அதுபோல் அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பெருபஞ்ச மூலம். அந்த பெரும் பஞ்ச மூலத்தில் இருக்கக்கூடிய 5 மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு வினாக்கள் வந்திருக்கு. பெருபஞ்ச மூலத்தில் உள்ள வேர்கள் மூலங்கள் என்னென்ன அப்படின்னா வில்வம், பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி, வாகை அப்படிங்கிறது. அடுத்ததாக தொல்காப்பியம் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்புக்கு உரியது இந்த சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்கள். இதோடைய உரையாசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா புன்னைவனநாத முதலியார் அப்படிங்கிறவர் தான் சிறுபஞ்சை மூலத்துக்கான உரையை எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக இந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர் வந்து காரியாசான். இந்த இவரை பற்றிய தகவல் பார்க்கும்பொழுது இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் தான் இந்த காரியாசான். காரியாசான் யாரு? சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர். அடுத்ததாக இவருடைய சமயம் பார்த்தோம் அப்படின்னா சமணம் சமயத்தை சார்ந்தவர். அடுத்ததாக காரி அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். காரியாசான் அப்படிங்கிறது முழு பெயராக இருந்தாலும் அவருடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா காரி அப்படிங்கிறது. ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் காரி ஆசான் சேர்த்து காரியாசான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பாயிரம் வந்து இவரை வந்து சிறப்பிக்குது. எப்படி சிறப்பிக்குதுன்னா காரியாசான் அப்படிங்கிறது பெயராக இருந்தாலும் மா காரியாசான் அப்படிங்கிறது இவரை சிறப்பிக்கிறதா சொல்கிறாங்க. எது சிறப்பிக்குதுன்னா பாயிர செய்யுள் அப்படிங்கிற அந்த செய்யுள் சிறப்பிக்குது. அடுத்ததாக இவரும் கணித மேதாவியாரும் அப்படிங்கிறவங்களும் ஒரே காலத்துக்கட்டத்தை சேர்ந்த மாணவர்களாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த நூலில் உள்ள பாடல்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பாடப்புத்தகத்தில் இருக்குது, அது என்னென்னு பார்க்குறோம். அறிவுடையார் தாமே உணர்வர் அப்படிங்கிற தலைப்பில் 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குது. அதோடைய பாடல் பார்க்கலாம். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை குர்நாருவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு அப்படிங்கிற பாடல் இடம்பெற்றிருக்கு. இதோடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா பூவாது காய்க்கு மரம் போல் ஆண்டுகளால் மூவாதாரும் அறிவினால் மூத்தாராவர். நூல் வல்லாரும் அங்கனமே பாத்தி கட்டி விதைக்காமலேயே முளைக்கிற விதை போல பிறர் அறிவிக்காமலேயே அறிவுடையருக்கு அறிவு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து இதில் வந்திருக்கிற அணியை சொல்லியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடலுடைய தலைப்பு அழகு அப்படின்னு அடுத்ததாக ரெண்டாவது பாடல், முதல் பாடல் முடிஞ்சிருச்சு. அந்த பாடல் தான் நமக்கு வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக ரெண்டாவது பாடல், அந்த பாடல் வந்து அழகு அப்படிங்கிற தலைப்பில் வந்திருக்கு.
மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும் உகிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர் தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படின்னு சொல்லி இரண்டாவது பாடல் இருக்குது இதே புத்தகத்தில். பொருள் பார்த்தோம் அப்படின்னா, கூந்தல் அழகும் கண்ணை கவரும் மார்பின் அழகும் நகத்தின் அழகும் காதின் அழகும் குற்றம் இல்லாத பல்லின் அழகும் உண்மையான அழகல்ல. இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் நல்ல நூல்களை படித்து அதன் மூலம் நல்ல விஷயங்களை சொல்லுகின்ற திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். அதுதான் என்றைக்கும் நிலைத்திருக்கும் நிஜமான அழகு அப்படின்னு ரெண்டாவது பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக மூணாவது பாடல், கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண் வனப்பு கேட்டார் நன்று என்றல் கிளர் வேந்தன் தன் நாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு அப்படிங்கிற பாடல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலில் வந்து சொற்பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்குது. சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னா சொன்ன சொல்லே திரும்ப திரும்ப வந்து பொருளை தருவது தான் அந்த சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படிங்கிறது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பாடுக்கு கண்ணுக்கு கண்ணாடி அழகன்று அல்லது மை தீட்டிக் கொள்வது அதுவும் அழகில்லை. துன்பப்படும் மக்களிடம் இரக்கம் காட்டுவதே கண்ணுக்கு அழகு. மதியாதார் தலைவாசலை மிதிப்பதற்கு சொல்லாமைதான் காலுக்கு அழகு. இத்துணை என்று தவறாமல் கணக்கிட்டு கூறுதலே கணக்குக்கு அழகாகும். கேட்பவர்கள் நன்று நன்று என்று சொல்லி சுவைக்கும்படி பாடுவதுதான் பாட்டுக்கும் அழகு. அரசனுக்கு அழகு தனது நாட்டு மக்களை துன்புறுத்த மாட்டான் என்று சொல்லப்படுவதாகும். இங்கே அழகு அழகுன்னு வருதுல, அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பாடலில் சொல்லும் பொழுது சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக அடுத்த பாடல், குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி அப்படிங்கிற பாடல் இன்னும் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாத்தையும் கொடுக்கல, இதை மட்டும் தான் கொடுத்துருப்போம். இந்த பாடலும் நம்மளுடைய பாட புத்தகத்தில் இருக்குது. அடுத்தது பாட புத்தகத்திற்கு வெளியிலிருந்து ஒரு பாடல் கொடுத்துருப்போம். நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு. அப்போது இது ஏற்கனவே பார்த்தது போல தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் அந்த வனப்புன்னு ஒரு பாடல் பார்த்தோம்ல, அதிலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதோடைய தொடர்ச்சி. அதனால் இதுவும் முக்கியமான பாடல் வரிகள் அப்படின்னு சொல்கிறோம். நூற்கு இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு அப்படிங்கிறது. அப்போது நாம் இந்த காணொலியில் சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடக்குறிப்புகள் புதிய பழைய பாடப்புத்தகத்திலிருந்து பார்த்தோம். அடுத்த காணொலியில் நாம் ஏலாதி அப்படிங்கிற நூலில் உள்ள தகவல்களை காணலாம். நன்றி, வணக்கம்.